வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஓசூரில் தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம். மருத்துவர்கள் ஆசிரியர்கள் தாக்கப்பட்டதால் சமுதாய கருத்து உள்ளது என்றும், வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதால் தனிநபர் விரோதம் என்றும் ஏன் புறக்கணித்து பாகுபாடு என கேள்வி. நேற்று முன்தினம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பட்டப்பகலில் வழக்கறிஞரை ஒருவரை கொடூரமாக அறிவாளால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் உள்ள வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நேற்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீதிமன்ற வளாகத்தின் வயலாக முன்பு கூட்டமைப்பின் மாநில தலைவர் நா மாரப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஆனந்த்குமார் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும், இதில் இந்தியா அளவில் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய சட்டத்தை மத்திய அரசு ஏற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் தலைவர் மாரப்பன், அண்மை காலங்களில் தமிழகத்தில் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் வாடிக்கையாக உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஓசூரில் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டு உரிய ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். இது தொடர்பாக வழக்கறிஞர்களுக்கு இந்தியா முழுவதும் பாதுகாப்பு ஏற்படுத்தும் விதமாக சட்டத்தை இயற்ற வேண்டும் என கோரி மத்திய அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளோம். எனவே வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இதற்கான சட்டத்தை நிறைவேற்ற தமிழ்நாடு முதலமைச்சரை வலியுறுத்துவோம். மேலும் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதற்கு தனிப்பட்ட காரணங்களே என உயர்நீதிமன்றம் கருத்து நிலவி வரும் நிலையில் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் தாக்கப்பட்டால் அது சமுதாய கருத்து எனவும், வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டால் தனிப்பட்ட முன்விரோதம் எனவும் பிரித்து பார்ப்பது வழக்கறிஞர்களை புறக்கணிப்பது எந்த விதத்தில் நியாயம் எனவும் அவர் அப்போது கேள்வி எழுப்பினார். பேட்டி நா மாரப்பன், தலைவர், தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அண்மை காலங்களிலே தமிழகத்தை பொறுத்தவரை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வாரந்தோறும் இல்லை என்றால் மாதந்தோறும் வழக்கறிஞர்கள் கொடுமையாக தாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் வாடிக்கையாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு தூத்துக்குடியிலே முத்துக்குமார், கன்னியாகுமரியிலே கிறிஸ்டோபர், சைதாப்பேட்டை, திருநெல்வேலி, திருவான்மியூர் போன்ற மாநகரங்களிலே படுகொலைகள் செய்யப்பட்டன. அதுவும் காவல்துறை அலுவலகம் முன்பாக பட்ட பகலிலே நடு ரோட்டிலே வெட்டிக் கொல்லப்படுகிறார். அதுபோல இரண்டு தினங்களுக்கு முன்பாக இந்த ஒசூர் நகரிலே நாம் இப்ப எங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்? நீதிமன்ற வளாகத்தில் கேட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். நாம் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோமோ அதே இடத்தில், அதுவும் வழக்கறிஞர் உடையுடன் அவர் கட்டில் தான் நடத்தக்கூடிய கட்டுகளை கையில் ஏந்தி வரும் பொழுது கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். குற்றுயிரும் கொலையுருமாக மருத்துவமனையிலே எதிரே உள்ள காவேரி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரையும் சென்று சந்தித்து டாக்டரிடம் நலம் விசாரித்தோம். மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இரண்டு மூன்று தினங்களுக்கு அப்சர்வேஷனில் இருக்க வேண்டும் என்று டாக்டரும் கூறியுள்ளார்கள். இந்த நிலை தொடரக்கூடாது என்று எங்கள் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகமும் கருதியதனால் தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் இரண்டு நாள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி அந்தந்த நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று கருதி எங்களுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞருடைய கூட்டமைப்புடைய நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் டெல்லி சென்று மத்திய அமைச்சரை, சட்ட அமைச்சரை சந்தித்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுத்தோம். பரிசீலிப்பதாக கூறினார்கள். ஏன் மத்திய அரசை கேட்டோம் என்றால், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு சட்டத்தை இயற்றக்கூடிய இடத்திலே அவர்கள் உள்ளார்கள். அதே நேரத்தில் நாங்கள் மாநில அரசினுடைய முதல்வரையும் சந்தித்து தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைத்தோம். அவரும் பரிசீலனை செய்து உடனடியாக நிறைவேற்றுவதாக கடந்த ஆண்டு கூறியுள்ளார். இதுவரை அவர் அந்த சட்டத்தை நிறைவேற்றவில்லை. ஆகவே நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை வழக்கறிஞர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இந்திய அளவிலே மத்திய அரசாங்கமும் இந்திய அளவில் உள்ள முப்பது லட்சம் வழக்கறிஞர்களை பாதுகாத்திட ஒரு பாதுகாப்பான சட்டத்தை கொண்டு வரும் என்று ஒன்னே லட்சம் வழக்கறிஞர்கள் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இப்போ வந்து உயர் நீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கு. இது வந்து பர்சனலா வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற வெஞ்சன்ஸ் நடந்த தா- தாக்குதல் அப்படின்னு சொல்லி.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேங்க, யாரும் தப்பா நினைச்சுக்கோண்டா. இதுவரை நடைபெற்ற மருத்துவர் தாக்குதலாகட்டும், டீச்சர் தாக்குதலாகட்டும், அதில் மட்டும் தனிப்பட்ட தாக்குதல் அல்லவா? வழக்கறிஞர் ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. வழக்கறிஞர் தாக்கப்பட்டால் அது தனிப்பட்ட நபர், யாரோ வேறொருவர் தாக்கப்பட்டால் அது சமுதாய கருத்துள்ளது. நான் மருத்துவரை குறை சொல்லவில்லை, டீச்சரை குறை சொல்லவில்லை. ஏன் எங்களை புறக்கணிக்கிறீர்கள்? வழக்கறிஞர் சமுதாயம் ஏன் புறக்கணிக்கப்படுகிறது? இந்த சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய நாங்கள், வழக்கில் இருந்து இந்த அரசியல்வாதிகளை காப்பாற்றக்கூடிய நாங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தரத்தை உயர்த்திட நாங்கள், சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய நாங்கள் தற்சமயம் ஏன் புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.